வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றால் நாடாளுமன்ற முறையை மாற்றிவிட்டு ஜனாதிபதி ஆட்சி முறையை கொண்டுவர பாஜக நினைப்பதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ குற்றம் சாட்டினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் பேருந்து நிலையம் அருகே சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவனை ஆதரித்து மதிமுக சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ பிரச்சாரம் செய்தார். வரும் நாடாளுமன்ற தேர்தல் முக்கியமான தேர்தலாகும். இந்தியா, தமிழ்நாடு எந்த திசையில் செல்லும் என்பதை முடிவு செய்யும் தேர்தல். ஜனநாயகத்திற்கும் சர்வதிகாரத்திற்கும் இடையான போர். தமிழ்நாட்டில் குழந்தைகளுக்கு வட நாட்டு பெயர்களை சூட்டுகின்ற நிலையில் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் சூட்டிய மாவீரர் தான் திருமாவளவன். திராவிட இயக்கத்தை அழிப்பேன் என்று பிரதமர் தனது பதவியின் மதிப்பறியாது பேசுகிறார். பிரதமரை, இது திராவிட இயக்க பூமி. பல்வேறு தலைவர்களாலும் லட்சக்கணக்கான தொண்டர்களாலும் பாடுபட்டு வளர்த்த இயக்கம். மோடி தலைமையில் நாடு சர்வதிகார ஆட்சியை நோக்கி போகிறது. இந்த தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றால் நாடாளுமன்ற முறையை மாற்றிவிட்டு ஜனாதிபதி ஆட்சி முறையை கொண்டு வந்து தான் ஜனாதிபதி ஆகலாம் என்று மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கிறார். திராவிட இயக்கம் உள்ளவரை அது நடக்காது என்று இந்தியாவிற்கு வழிகாட்டும் நிலையில் மு.க. ஸ்டாலின் ஆட்சி நடத்துகிறார். மகளிருக்கு உரிமைத் தொகை, நகர பேருந்துகளில் இலவச பயணம் என மகளிருக்கான பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் செயல்படுத்தி வருகிறார். மேலும் பள்ளிக்கு வரும் குழந்தைகளின் பசியை போக்கும் வகையில் குழந்தைகளுக்காக காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் முதல்வர். இத்திட்டத்தை மற்ற மாநிலங்கள் பின்பற்றுவதை தாண்டி கனடா போன்ற பல நாடுகளும் பின்பற்றுகின்றனர். உலகிற்கு வழிகாட்டும் தகுதியை ஸ்டாலின் பெற்றுள்ளார் என்பதை எண்ணி மகிழ்கிறேன். தாய் குலங்களை தலைமையில் வைத்து கொண்டாடுகிறார் முதல்வர். அரியலூர் மாவட்டத்தில் தான் மொழிக்காக கீழப்பழுவூர் சின்னசாமி, நீட் தேர்வை எதிர்த்து மாணவி அனிதா ஆகியோர் தனது இன்னுயிரை ஈத்தனர். திருமாவளவன் இந்தியாவில் மதிக்கப்படும் தலைவராக உயர்ந்திருக்கிறார். எனவே அவர் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அவர் திராவிட இயக்கத்தின் பக்கபலமாக இருப்பார் என எண்ணுகிறேன். வென்று விட்டோம் என்று நினைத்தால் தோல்வியில் விழுந்து விடுவீர்கள் மோடி. இந்தியில் எழுதி வைத்து பாரதியார் பற்றியும் திருக்குறளை பற்றியும் பேசி எங்களை ஏமாற்றலாம் என்று நினைக்காதீர்கள். 5 மாடி ஹோட்டல் போல இருக்கும் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை சாவர்கர் பிறந்த நாளில் திறந்து வைத்தார் மோடி. கோட்சேயின் கூட்டம் பகிரங்கமாக உலவுகின்றனர் என்று நமது மொழிக்கு மோடியின் வடிவில் ஆபத்து வருகிறது. ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர் என்று மு.க. ஸ்டாலின் முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன். தமிழ்நாடு இந்துத்துவ சக்திகளுக்கும் மரணடி கொடுக்கும். எனவே சிதம்பரம் நாடாளுமன்ற நமது வேட்பாளர் தொல் திருமாவளவன் வெற்றி பெற வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் அரியலூர் மற்றும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் சுதந்திர இந்திய வரலாற்றிலே மிக முக்கியமான தேர்தல்.
அடுத்து எந்த திசை நோக்கி தமிழகம் பயணிக்கப் போகிறது என்பதை தீர்மானிக்கின்ற தேர்தல். இந்தியா எந்த திசையிலே நடைபோட போகிறது என்பதை தீர்மானிக்கின்ற தேர்தல். இந்த தேர்தல் ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்துக்கும் இடையே நடைபெறுகின்ற போட்டி. பாசிசத்துக்கும் குடியரசு கட்சிக்கும் இடையே நடைபெறுகின்ற தேர்தல். தமிழ்நாட்டிலே வீடுகளிலே உள்ள குழந்தைகளுக்கு பெயர் வாயிலே நுழையாத பெயர்களை வைத்துக் கொண்டிருப்பவர்கள், வடநாட்டைச் சேர்ந்த அந்த பெயர்களை வைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் மத்தியில் செந்தமிழ் மொழியிலே பெயர்களை சூட்டுகின்ற ஒரு புரட்சியை தமிழ்நாட்டிலே உருவாக்கி பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் சூட்டிய மாவீரன் தான் தொல் திருமாவளவன் என்று இந்த நேரத்திலே நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இந்த இந்திய பூபாகத்தை இன்றைக்கு இருக்கக்கூடிய பாராளுமன்ற முறை, பார்லிமெண்டரி சிஸ்டம் என்கின்ற இந்த பாராளுமன்ற முறையை ஒழித்துவிட்டு அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவருடைய ஆட்சி முறை என்கின்ற வகையில் பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட், இங்கே ஜனநாயகத்திற்குரிய ஜனாதிபதி தேர்தலை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் படிப்படியாக காரியங்களை செய்து கொண்டே வருகிறார். இந்த தேர்தலிலே அவர்கள் தப்பித்தவறி வெற்றி பெறுவார்களானால் அவர்கள் நிச்சயமாக குடியரசுத் தலைவருடைய ஆட்சி முறையை கொண்டு வர நினைப்பார்கள். நரேந்திர மோடி குடியரசுத் தலைவர் ஆகிவிடலாம், ஒரு சர்வாதிகாரி ஆகிவிடலாம் என்று மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கிறார். அது நடக்காது. திராவிட இயக்கம் இந்தியாவிலே இருக்கிற வரையிலும் அது ஒருபோதும் நடக்கப் போவதில்லை. திராவிட இயக்கத்தை நீங்கள் அழிக்க முடியாது. இந்தியாவுக்கு இன்றைக்கு வழிகாட்டக்கூடிய இடத்திலே திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டிலே நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்களாலே நடத்தப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட திட்டங்கள் வேறு எங்கும் இல்லை. மாநிலங்கள் பின்பற்றுவதை விடுங்கள், உலகிலே பல நாடுகள் இருக்கின்றன, எண்ணற்ற நாடுகள், ஏறத்தாழ 200 நாடுகள் இருக்கின்றன. அதிலே தமிழர்களும் அதிகம் இருக்கக்கூடிய நாடுகளில் ஒன்று கனடா. ஈழத் தமிழர்களும் தாய் தமிழகத்து தமிழர்களும் நிரம்ப வாழக்கூடிய இடம் கனடா. அந்த கனடா நாட்டினுடைய அதிபர் பிரதம அமைச்சர் ட்ரூடோ அவர்கள் 4 நாட்களுக்கு முன்னாலே ஒரு அறிக்கை தருகிறார். பள்ளிக்கூடங்களுக்கு செல்லுகிற பிள்ளைகளுக்கு காலை உணவு கனடா அரசு வழங்கும். இதை நான் இந்தியாவிலே இருக்கக்கூடிய தெற்கே இருக்கக்கூடிய ஒரு மாநில முதலமைச்சர் இதை செய்திருக்கிறார். அதை நம்முடைய கனடா நாட்டிலும் அதை செய்து காட்ட வேண்டும் என்று. அப்ப உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய அளவுக்கு தகுதியை பெற்றிருக்கின்றார் நம்முடைய ஸ்டாலின் என்ற வகையிலே நான் பெருமைப்படுகிறேன். என்னுடைய முதலமைச்சரை கனடா நாட்டு பிரதமர் பின்பற்றுவேன் என்று சொல்வதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் அது மட்டுமல்ல, எண்ணற்ற திட்டங்கள் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் அவர் அறிவித்த திட்டங்கள், அந்த திட்டங்களில் ஒன்றுதான் பெண்களுக்கு பேருந்து கட்டணம் கிடையாது, பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய். இப்படி தாய்க்குலத்தை தலைமேல் வைத்து கொண்டாடக்கூடிய இடத்திலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த மண்ணில்தான் அனிதா 1176 மதிப்பெண்கள் பெற்றதற்கு பிறகும் நீட் தேர்விலே பாஸாகவில்லை, தேர்வெழுதவில்லை என்பதனாலே தனக்கு மருத்துவக் கல்லூரியிலே படிக்கின்ற வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. 1176 மார்க் வாங்க வேண்டும் என்றால் அது 1200க்கு 200 என்ற கணக்குத்தான். தன்னுடைய உடம்பெல்லாம் மண்ணெண்ணெய் ஊற்றிக் கொண்டு நெருப்பு வைத்துக் கொண்டு அனிதா மறைந்தே போனாள். நான் இந்த மேடையில் இருந்தவாறே அனிதா எரிக்கப்பட்ட புதைக்கப்பட்ட இடம் நோக்கி தெண்டரிட்டு வணக்கம் தெரிவிக்கின்றேன். அப்படிப்பட்ட தியாக பூமிதான் அரியலூர் மாவட்டம். அப்படிப்பட்ட தியாக உணர்வு கொண்டவர்கள் தான் இங்கே இருக்கக்கூடியவர்கள். தமிழ் உணர்வு, இன உணர்வு, திராவிட இயக்க உணர்வு தலை தோங்கி இமயம் போல் உயர்ந்து நிற்கிற இடம்தான் இந்த அரியலூர் மாவட்டம். இந்த அரியலூர் மாவட்டத்தில் இன்றைக்கு நடைபெற இருக்கிற தேர்தலில் நம்முடைய சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பானை சின்னத்திலே போட்டியிடுகிற, கடந்த முறையும் பானை சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற நம்முடைய தொல் திருமா அவர்கள் இப்பொழுது மீண்டும் போட்டியிடுகிறார். அவரை லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே நீங்கள் ஜெயிக்க வைக்க வேண்டும். அவர் இந்தியாவிலேயே இன்னைக்கு மதிக்கத்தக்க தலைவராக உருவெடுத்திருக்கிறார். கொல்ல வேண்டும் இவர்களை என்று இதையெல்லாம் நம்முடைய தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நம்முடைய மொழி உலகிலேயே தலை சிறந்த மொழி, உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி. அந்த மொழிக்கு ஆபத்து வருகிறது இப்பொழுது. நரேந்திர மோடியினுடைய வடிவத்திலே 40க்கு 40 நாம் ஜெயிக்க போவது உறுதி. இங்கே 39, புதுவையிலே ஒன்று, 40க்கு 40. ஆகனால் தான் இந்தியா பூராவிலும் தலைமை தாங்கக்கூடிய தகுதி ஸ்டாலினுக்கு இருக்கிறது என்று அவரை உட்கார வைத்து கூட்டம் நடத்தினார். அவர் சொன்னார், பத்திரிகையாளர்கள் கேட்டபோது ராகுல் காந்தி தான் அதற்கு பொருத்தமானவர், அவர் பிரதமராகட்டும் என்று பத்திரிகையாளரிடத்திலே சொன்னார். நான் அதனை வழிமொழிகிறேன். ஸ்டாலின் அவர்கள் முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன். அரியலூரிலே இந்த சாயங்கால வேளையில் பகலெல்லாம் நெருப்பு வெயிலாக சுட்டுக் கொண்டிருந்த இந்த கந்தக பூமியில் இவ்வளவாயிரம் மக்கள் இந்த நேரத்திலும் திரண்டிருப்பதை பார்க்கிற பொழுது பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே என்னுடைய சகோதரன் தொல் திருமாவளவன் வெற்றி பெறப் போவதும் உறுதி. அதை போல தமிழகமும் இந்த இந்துத்துவ சக்திகளுக்கு மரண அடி கொடுக்கும் என்பதையும் எச்சரிக்கையாக சொல்லி, தந்தை பெரியார் புகழ் வாழ்க, அறிஞர் அண்ணா புகழ் வாழ்க, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் புகழ் வாழ்க. உலகிலேயே இப்படிப்பட்ட ஒரு வீரன் இதுவரை தோன்றியதில்லை என்று சொல்லத்தக்க மாவீரன் பிரபாகரன் புகழ் வாழ்க. நன்றி, வணக்கம்.